தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம், பெரிய இயக்குநர்கள்ட்ட இருந்தால் படம் கிடைக்கும். அடுத்து எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டில் வெங்காயம் உரிச்சா படத்தில் டைரக்டர் ஆகலாம். நீங்கள் ஒன்றுமே வேணாம், எங்கள் அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க, சாப்பாடு போடுவார், அது போடுவார், இதை போடுவார். சாப்பாடுன்னு சாதாரண சாப்பாடுலாம் கிடையாது. ஒரு தடவை என்ன செஞ்சார், பாலா சார்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கையில அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டேன். மத்தியானம் சாப்பிடுவோமாடா அண்ணா, நான் சாப்பிடுவேன். சரி ஏதாவது வாங்கிட்டு வந்துரு, நான் சாப்பிட்டு வந்தேன், வா காலையில் ஒய்எம்சி வாக்கிங் போகலாம், ஓடணும்டா நீ அப்படின்னு என்னை கூப்பிட்டு போயிட்டார். மதியானம் போய் சாமி வாங்கிட்டு வரானு. நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அரிசி ஒரு ரெண்டு பத்து ரூபா பாக்கெட்டு தயிர் பாக்கெட்டு, ஒரு நாலு முட்டை, ஒரு கால் கிலோ வெங்காயம், ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து அண்ணே வாங்கிட்டு வந்து அண்ணே சமைக்கலாமே. என்னடா தம்பி நீ இப்படி லூஸ் பேலாக இருக்க, இப்போ பதினோரு மணிக்கு வந்துடுவாங்கடா தம்பியெல்லாம், போடா முதல் நான் சொல்கிறத எழுதுறான்னு. ஒரு அறுபது முட்டை, ஆறு கிலோ கோழிக்கறி, நாலு கிலோ மட்டனு, அந்த இது மாதிரி த இது மாதிரி இருக்கும்லடா, வரகரிசி மாதிரி இருக்கும்லடா, அது ரெண்டு கிலோ வாங்குடா, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு விடா, ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா. இல்லை அவனுக்கு ரசம் தான்டா பிடிக்கும், சாப்பிட மாட்டான்டா. இந்த கொஞ்சம் போல் பழைய சோறு தான் தனியாக வைக்க சொல்கிறா, அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறா, அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறா, சின்ன வெங்காயம் நிறையா பேர் சாப்பிடுவாங்கடா. இதை எல்லாம் அறுபது முட்டையை அவனை வைக்க வைடா பார்த்தாதடா பாடுறா அப்படின்னா. அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க, எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியாது, எப்படி சாப்பிட்டு போகிறாங்கன்னே தெரியாது, தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க. நான் கூட சொன்னேன், என்ன அவனுக்கு தட்டை கழுவி சொன்னேன், விரு அவனுக்கு வேறு வேலை இருக்கும்டா, போய் தொலைறான்டா, தட்டுதாடா நம்ம கழுவும்டா, அதையும் ஒய்எம்சி போன உடற்பயிற்சியாக நினச்சிக்கணும்டா விட்றா. போனீங்கன்னா நான் முத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசிரியர் வருவார், அத்தனை இயக்குனர் வருவார், அத்தனை ஒளிப்பதிவாளர் வருவார். நீங்கள் எங்கேயும் போய் ஒவ்வொருத்தர் வீட்டு கதவை தட்டி வாய்ப்பெல்லாம் கேட்க வேணாம், அன்னை வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும். அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அண்ணனை பற்றி அண்ணனும் செழியனும் அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே போகலாம். வாய்ப்பே வரலன்னு செழியன் சார் சொன்னானா, சொல்லிடலாமா செழியன் சார் சொல்லிடலாமா? ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, ஒரு நம்ம ஒரு பெண்களாக பிறந்திருந்தா வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆளாயிருக்குமோ, நடிகை ஆகிருக்கலாமோ அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு. அதுக்கு செழியன் இருக்கும் அப்படின்னானா. அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, நீங்கள்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பிறந்துடுவேன், நான்லாம் பிறந்திருந்தேன்னா கருப்பாக பிறந்துடுவேன், அப்பயும் எனக்கு பிரச்சனைடா அப்படின்னு.
இதெல்லாம் மயிலாஞ்சி ஷூட்டிங் அப்போ தனியாக நின்று பேசிக்கிறீர்கள், நாங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். செகண்ட் ஷெட்யூல் போகையில் என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம். ஒரே அறையில் ஒரே அறையில் ஒரு நாள் பத்து நாள் பேசலாம், இருபது நாள் பேசலாம், ரெண்டு மாதம் பேசலாம், மூணு மாதம் பேசலாம், நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா? எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன், Chezhiyan sir, director Bala sir, Arthur Wilson, Jeyamohan, Ramakrishnan, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம். நூறு ப நூறு நூறு படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது. ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணும்டான்னு எங்கள் அண்ணன் தான் சொல்லுவார். ஓடுன ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாடுறா, நல்ல படத்தை பாடுறா. நீ அந்த ஃபெஸ்டிவல் போகிறது அந்த ஃபெஸ்டிவல் அதெல்லாம் தூக்கி எறிடா, ஒரு படம் பாடுறா. உலகத்தில் சத்யஜித், ஜேம்ஸ் காமரூன் அவன் இவன்லாம் சொல்லாதடா. இந்த பக்கத்தில் உட்காந்துருக்கான்டா தம்பி பாலா பேரை சொல்கிறா, பாலுமகேந்திரா சார் பேரை சொல்கிறா, பீம்சிங் பேரை சொல்கிறா, பால் நீலகண்டன் பேரை சொல்கிறா, இல்லை டைரக்டரா பெரிய டைரக்டரா எம்ஜிஆர் பேரை சொல்கிறா, அப்படி தான் சொல்லுவார். அது போட்டுதலுக்குரிய இத்தனை பேர் இருக்காங்க.